ஹாய், உங்களுடன் பேசி கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பூ வகை தான் இக்ஸோரா காக்சினியா. அதாவது இதோட சயின்ஸ் நேம் வந்து இக்ஸோரா காக்சினியா, தமிழ் நேம் இட்லி பூ. இதை வந்துட்டு நிறையா ஊரில் நிறைய வகையான பேர் சொல்கிறாங்க. அதில் வெட்சி பூ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அதை அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்து இலக்கியத்தில் வந்துட்டு வெற்றி வாகை சூடினவங்களுக்கு தான் அந்த வெட்சி பூ வச்சுருப்பாங்க, இந்த மாலையை அணிவிப்பாங்க அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்கும். அதே மாதிரி இட்லி பூங்கிறது ஒரு முதன்மையான பூவாக கருதப்படுது. ஆனால் எங்கள் ஊர்லலாம் இட்லி பூன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் என்ன பூன்னு சொல்லுவாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது வந்துட்டு வீட்டுக்கு எதுக்கு காம்பவுண்ட் சுவரோ இல்லை முன்னாடியோ மாடி தோட்டத்துலேயோ அந்த மாதிரி பல வண்ணங்கள் இருக்குது. இப்போ நாம் எங்கள் வீட்டில் என்னென்ன கலர் இருக்குன்னா ரெட் கலரு, அப்புறம் வந்துட்டு எல்லோ கலரில் இருக்குது, அப்புறம் ஒயிட் கலர்லேயும் நிறைய பேர் வீட்டில் இருக்கும். ஸோ ஓகேவா, என்ன கலரில் உங்கள் வீட்டில் இருக்கிறது கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். ஸோ எங்கள் வீட்டில் வந்து ரெட் கலரும் எல்லோ கலர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெட் கலர் ஃபுல்லாக இருக்குது, வேலி ஓரத்தில் தான் வச்சுருக்குறோம். ஸோ இது வந்து அழகுக்காக தான் இருக்குது அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிருப்போம். ஆனால் அழகுக்காகவும் இருக்கும், பட் மருத்துவ குணமும் இதில் அதிகமாக இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா பெண்களுக்கு வந்துட்டு அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. ஸோ இது வந்துட்டு எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா நுண்ணுயிர்களை வந்து அழிக்கும் தன்மை கொண்டது, பூஞ்சை, காளான், பாக்டீரியத்தில் வந்துட்டு அழிக்கும் தன்மை கொண்டது இந்த இட்லி பூ இக்ஸோரா காக்சினியா. அது மட்டும் இல்லாமல் உடல் சூட்டை வந்து குறைச்சி அதில் உள்ள குளிர்ச்சி தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பூவாக இருக்குது. ஸோ இந்த பூவை வந்துட்டு ஒரு தேங்காய் எண்ணெய், ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் நல்லா கொதிக்க விட்றப்ப இந்த பூவை மட்டும் பறித்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி அதில் வந்துட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு குழப்பி நம்ம தைலமாக யூஸ் பண்ணி வர தலைமுடி நல்லா வளரும். அப்புறம் தலை வந்துட்டு நல்லா குளிர்ச்சி தன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இது அதிகமான பூஞ்சை வந்துட்டு நம்ம உடம்புல அழுக்கு அந்த அக்குலெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த இட்லி பூ வந்துட்டு இலைய அரைச்சி போட்டு வர நம்ம தோள் பட்டையில் உள்ள அந்த தோல் வியாதி, அதாவது அழுக்கெல்லாம் ஒரு மடிஞ்சு ஒரு மாதிரியாக இருக்கும், நம்ம தோலில் எல்லாம் கருமை நிறம் வாய்ந்திருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கலரு அப்படி தான் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அதெல்லாம் இல்லை. இந்த தோலை அந்த இலைய நல்லா அரைச்சி அதெல்லாம் போட்டு வர அதெல்லாம் மாறக்கூடிய தன்மை உண்டது. அது வந்து பூஞ்சைகள்லாம் நம்ம படிஞ்சு படிஞ்சு நம்ம உடம்புலே சார்ந்திருக்கும், அதெல்லாம் வெளியேற்றக்கூடியது. அப்புறம் அதிகமான குளிர்ச்சி தன்மை இருக்கிறதுனால கண்களுக்கெல்லாம் அதிகமாக யூஸ் ஆகுது. இது வந்துட்டு அதாவது இந்த மோரில் கலந்து இதை குடிச்சு வர உடல் சூட்டை ஏற்படுத்தி மூலத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது இந்த இட்லி பூ. இது வந்துட்டு இந்த இட்லி பூ வந்துட்டு கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஒரு அதாவது ஒரு குண்டான் சைஸ் கூட நம்ம இந்த வளர்ச்சி நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய சைஸில் கூட பூ பூக்கும். இதோட வேர் எதுக்கு பயன்படுதுன்னா, இந்த வேரை எடுத்து நல்லா நைஸாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி அது வந்து இந்த மிளகு பூண்டு இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு வர சளி தொல்லை இல்லாமல் போகும் இந்த இட்லி பூவோட வேர். அதுக்கப்புறம் இட்லி பூ இலையை வந்துட்டு தோலில் அரைச்சி நம்ம போட்டு வர தோள்பட்டை எல்லாமே அந்த அந்த தேமல்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே குணமாகும். பூ வந்துட்டு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றா இருக்கும். ஸோ இந்த இட்லி பூ வந்து அத்தனை மகத்துவம் இருக்குது. அதுவும் பெண்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, பெண்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எதுக்குன்னா அந்த பெண்கள் வந்துட்டு மாதவிடாய் காலத்தில் வந்து வயிற்று வலி, அடி வயிற்று வலி, அப்புறம் மேல் வயிறு வலி, வயிறை பிடிக்கிற மாதிரிலாம் இருக்கும் அந்த பீரியட் டயத்துலலாம். ஸோ அப்போல்லாம் அந்த இலையோட பூவை பறித்து நல்லா சாயம் வச்சு அந்த பூ குடிச்சி வரணும். அப்படி இல்லைன்னா அதெல்லாம் பண்ண முடியல, வயிற்று வலி ரொம்ப இருக்குது, என்னால் குக் பண்ண முடியாதுன்னா சும்மா அந்த பூவை பறித்து நம்ம வாயில் போட்டு மென்னுட்டு அந்த சாறை முழுங்கினா கூட வயிற்று வலிலாம் சுகமாக இதாகிடும். அப்புறம் வந்து அதிக ரத்தப்போக்கு, அதாவது பெண்களுக்கு அதிக ரத்தப்போக்கு இருந்தால் கூட இந்த பட்டை இருக்கும் பாருங்கள், இந்த மரத்தோட பட்டை, இந்த இட்லி பூ செடியோட தண்டு இருக்கும் இல்லையா, அந்த பட்டையை எடுத்து சாயம் வச்சு குடிச்ச வர அதுவும் குணமாகும். அப்புறம் இன்னும் வந்து மாதவிடாய் இல்லாத பெண்கள் வந்துட்டு வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும். அப்போ வந்துட்டு இந்த பூவு, இலை, காம்பு எது வேணாலும் சாப்பிடலாம். வெள்ளைப்படுதல் வந்து முற்றிலுமாக தவிர்த்திடும். அதாவது அந்த துர்நாற்றம், சிறுநீர் பை அரிப்பு, இதுக்கெல்லாமே இந்த இட்லி பூ ஃபுல்லாகவே பூ, இலை, அந்த பட்டை, வேர் எல்லாமே பயன்படும். பெண்களுக்கு அதிகமாக பயன்படும். ஸோ உங்கள் வீட்லேயும் வளர்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ணுறதுனால தான் சொல்கிறேன். ஓகேவா? அப்போ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.